அண்ணா தீமுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது இப்படி மழை காலங்கள் வருகின்ற பொழுது அந்த நெல்மணிகள் ஈரமாகும் பதினேழு சதவீதம் அடிப்படையை வச்சிருக்கோம் ஆனா பதினேழு சதவீதத்துல நாம விவசாயிகள் கொண்டு வந்தது நேரடி கொள்முதல் கொடுக்க முடியாது அண்ணா திமுக ஆட்சி இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்க வந்து நேரடி கொள்முதல் கொள்முதல் ஆனா நான் கவன ஈர்ப்பு திருமணத்துல உணவுத்துறை மந்திரிட்டு கேட்கும் போது நாங்க என்ன அனுமதி வாங்கலைங்கிற அப்படின்னு எப்படிப்பட்ட அரசா இருக்கிறேன் பாருங்க இதையெல்லாம் மத்திய அரசோட அனுமதி இப்படிப்பட்ட மழை காலம் இந்த மழை காலம் வரும் அந்த அரசாங்கத்துக்கு தெரியும் அப்படி தெரிகின்ற பொழுது உடனடியாக மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு இப்படி விவசாயிகள் கொண்டு வருகின்ற நெல்மணிகள் பதினேழு சதவீதத்து இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தால் கூட அதை கொள்முதல் செய்ய நீங்க அனுமதி வேணும்னா அனுமதி கேட்க வாங்கணும் அதுதான் அரசாங்கத்துடைய கடமை எங்க கோரிக்கை பா தெரியாது ஏங்க நீங்க முதலே நீங்க தெரியும் உங்களுக்கு வந்து அரிசி செறிவுட்டப்பட்ட அரிசியை அவருக்கே தெரியல ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்துட்டாங்க எதிர்கட்சி தலைவர் சொல்லி அனுமதி வாங்கித்தாங்க எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதிய அரசு அனுமதி கொடுத்து விட்டது செறிவுட்டப்பட்ட அரிசி மிக்ஸ் பண்ணலாட்டு அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்வார் சட்டமன்றத்திலேயே முறையா அணுக வேணுங்க அதுக்கு தானுங்க ஆட்சி இருக்குது ஆட்சியாளர்கள் சரியான நேரத்தில் செய்யணும் அதை சரியான முறையை செய்யணும் அதை செய்ய தவறி விட்டு மத்த மேல வலி சுமத்தி இவங்களுக்கு தப்பித்து விடக்கூடாது ஆட்சியில் இருக்கு இவருக்குதான் அந்த செய்ய வேண்டிய கடமை இவரு தானே